ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தரித்திரம் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வீட்டில் சம்பாதிக்கக்கூடிய நபர்கள் நன்றாக சம்பாதித்தால் தான் அந்த குடும்பத்தில் எந்தவித கஷ்டமும் ஏற்படாது. எவ்வளவுதான் அதிகமான அளவில் சம்பாதித்தாலும் அந்த பணமானது வீட்டில் நிலைத்திருக்க வேண்டும். அப்படி நிலைத்திருக்காமல் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து விரயமாகி கொண்டே செல்கிறது. அப்படி ஒரு பட்சத்தில் வந்து அந்த வீட்டில் தரித்திரம் இருக்கிறதுன்னு தான் அர்த்தம். அப்படிப்பட்ட தரித்திரம் இருக்கும் பொழுது நாம் செய்யக்கூடிய எந்த முயற்சிகளும் வந்து வெற்றி அடையாத, கடன் பிரச்சனைகள் ஏற்படும், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் அதிகரித்து கொண்டிருக்கும், எந்தவித சுப காரியங்களும் எளிதில் நடைபெறாது. இவை அனைத்தும் வந்து நீங்குவதற்கு தான் மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பொருட்கள் வந்து வீட்டில் வந்து நிறைவாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அந்த பொருட்கள் பற்றி தான் இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்க்க போகிறோம். தரித்திரம் இருக்கும் வீட்டில் வந்து மகாலட்சுமி அடியெடுத்து வைக்க மாட்டாள் என்று கூறப்படுகிறது. அந்த தரித்திரத்தை வந்து நாம் நீக்கினால்தான் மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வருவாள். மகாலட்சுமி வீட்டுக்குள் வந்தால்தான் நாம் தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக நடைபெறும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும், அது மட்டும் இல்லாமல் சுபகாரியங்கள் நடைபெறும் என்று கூறிக்கொண்டே சொல்லலாம். அதாவது அப்படி மகாலட்சுமி நம்மளுடைய வீட்டில் வந்து இருக்க வேண்டும் என்று சொன்னால் மகாலட்சுமிக்கு உரிய பொருட்கள் நம்மளுடைய வீட்டில் வந்து இருக்க வேண்டும். மகாலட்சுமி பல வகையான பொருட்களை வந்து வீற்றிருக்கிறார். அதிலும் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்முடைய வீட்டில் வந்து சமையலறையில் இருக்கக்கூடிய சில பொருட்களை வந்து மகாலட்சுமி நீக்கமற நிறைந்திருக்கிறாள் அப்படின்னு சொல்லலாம். அந்த பொருட்கள் எப்பொழுதுமே நம்ம வீட்டில் நிறைவாக இருந்து கொண்டே இருந்தால் மகாலட்சுமியும் வீட்டுக்குள் வந்து விடுவாள் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அதாவது இந்த பொருட்களை வந்து சுத்தமாக காலி செய்து அந்த பொருட்களை இருக்கும் பாத்திரத்தை கழுவி காய வைத்த பிறகு புதிதாக வாங்கி போட வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. அந்த பொருட்கள் காலியாவதற்கு முன்பாகவே கடையில் இருந்த அந்த பொருட்களை வாங்கி வைத்து விட வேண்டும். அப்படிப்பட்ட முக்கியமான சில பொருட்களை பற்றி தான் நாங்கள் பார்க்கணும். அதாவது அந்த பொருட்கள் தான் நாம் சாப்பிடும் அரிசி, மஞ்சள் தூள், கல்லுப்பு, எண்ணெய் இவை அனைத்தும் வந்து மங்களகரமான பொருட்கள் என நம்பப்படுகிறது. மேலும் இந்த பொருட்களை வந்து மகாலட்சுமி வீற்றிருக்கிறாள் என்று கூறப்படுகிறது. பலரும் வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிர கோரையில் வந்து கல்லுப்பை வாங்கி வந்து வைப்பார்கள். இதன் மூலம் மகாலட்சுமி வீட்டுக்கு அழைக்கப்படுவதாகவே கருதப்படுகிறார்கள். அப்படி கல்லுப்பு மட்டுமில்லாமல் அரிசி, மஞ்சள் தூள், எண்ணெயும் இவையும் நம்மளுடைய வீட்டில் வந்து நிறைவாக இருக்க வேண்டும். இதோடு சேர்த்து ஊறுகாய் பல வகைகள் நாம் வாங்கி வீட்டில் வைப்பதன் மூலம் குபேர பகவானின் அருளும் வந்து நம்மளால் பெற முடியும்னு சொல்லி கூறப்படுகிறது. இவை அனைத்துமே சுத்தமாக காலியாகும் வரை வந்து காத்திருக்காமல் அது காலியாவதற்கு முன்பாகவே வந்து புதிதாக வாங்கி வைப்பதன் மூலம் வீட்டில் சரித்திரம் என்பது இருக்காது, தரித்திரம் என்பது இருக்காது. இதோடு மட்டும் இல்லாமல் இந்த பொருட்களை வந்து கீழே சிந்தாமல் வீணடிக்காமல் பயன்படுத்த வேண்டும் என்பதும் வந்து உண்மையான விஷயம். மகாலட்சுமியின் அருளால் வந்து செல்வ நிலை உயரும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது.
எப்பொழுதும் வந்து வாங்கக்கூடிய பொருள் தானே என்றாலும் அவை முழுவதும் வந்து தீர்வதற்கு முன்பாக வந்து வாங்கி வைத்தால் மகாலட்சுமியின் அருள் வந்து கிடைக்கும். இதன் மூலம் செல்வ நிலை உயரும் என்ற தகவலையும் நான் இன்றைய தினம் வந்து கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.